அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சாய்பாபா ட்ரெஸ்ஸு ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் நம்ம எப்படி தைக்கலாம், அதுவும் இது கையில் நான் தைக்க போகிறேன், எப்படி தைக்க போகிறேங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ நான் வந்து எடுத்துகிட்ருக்கிற ஹைட், அதாவது நான் வந்து எப்போதுமே சாய்பாபாவோட ஹைட்டை வந்து கன்சிடர் பண்ணுவேன். அதுக்கேற்ற மாதிரி மெட்டீரியல் நான் வந்து எக்ஸாக்டாக மெஷர் பண்ணி எடுத்துப்பேன். இப்போ வந்து ஹைட் வந்து நம்ம எவ்வளோ ஹைட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். Twenty two twenty two inches length, அதுக்கப்புறம் வந்து விட்த் வந்து four and half to five inches எடுத்துக்கோங்க. அப்போ ஏன்னா நம்ம வந்து இப்படி ஃபோல்டு பண்ணி நம்ம இப்போ வந்து டைரெக்டாக நம்ம வந்து பார்டர் இங்கே போட போகிறோம். அதாவது இந்த மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நீங்கள் எத்தனை தடவை வாஷ் பண்ணி போட்டாலும் அதே மாதிரி நல்லா இருக்கும். நீங்கள் வந்து எப்போதுமே உங்கள்கிட்ட, நீங்கள் வீட்டிலேருந்து தைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, உங்கள்கிட்ட மெஷின் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிள் பார்டர்ஸ் எடுத்துக்கோங்க. நான் வந்து கோல்டன் பார்டர், இது வந்து ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சுன்னு நினைக்கிறேன், இல்லை ஒன் இன்ச். பாருங்கள், ஒன் இன்ச் ஹைட்டுக்கு நான் எடுத்திருக்கேன். நான் என்ன பண்ண போகிறேன், இப்போது இந்த மெட்டீரியல் எடுத்துகிட்ருக்கேன் இல்லையா, இது வந்து எனக்கு எவ்வளோ ஹைட்டு பாபாவுக்கு வரும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இதை நான் வந்து இப்படி ஃபோல்ட் பண்ணி, அதாவது நம்ம இந்த பேட்டர்ன் தான் எடுக்க போகிறோம். இப்படி ஃபோல்ட் பண்ணி இதுதான் இவ்வளோ ஹைட்டுக்கு பாபா. பாருங்கள், லெவன் இன்ச் ஹைட் இருக்கிற பாபாவுக்கு இந்த ட்ரெஸ்ஸு பத்தும். அதாவது லெவன் இன்ச்சுங்கிறது நீங்கள் என்ன பண்ணலாம், டுவெல் இன்ச் வரைக்குமே போடலாம், டென் இன்ச்லேயும் போடலாம். ஏன்னா கொஞ்சம் தலையாக வரும், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன், இந்த கோல்டன் பார்டர் நான் அட்டாச் பண்ணுறேன். நான் இப்போ தைச்சிட்ருக்கிற இந்த பேட்டர்ன் வந்து ரொம்ப ஈஸி. மெஷின் வச்சுருக்கிறவங்களுக்கு சும்மா ரெண்டு நிமிஷத்தில் முடிஞ்சிடும். இதுவே நீங்கள் வந்து கையில் தைக்கிறீங்க அப்படின்னா it will take ஒரு அரை மணி நேரத்தில், அதாவது நல்லா நீங்கள் தைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் முடிச்சிருவீங்க. வேகமாக தைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா. அதுவே வந்து நிதானமாக, என்ன மாதிரி நிதானமாக தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம், ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அழகாக நமக்கு வந்து செட் வந்து பர்ஃபெக்ஷன் வேணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்து பார்த்து தைப்போம்.
ஏன்னா இது வந்து வெளியில் டொனேஷனாக கொடுக்க போகிற ட்ரெஸ்ஸு. ஸோ இதை வந்து நல்லா அழகாக நீட்டாக தைச்சாதான் அவங்க வாங்குறவங்களுக்கும் ஒரு நிம்மதி இருக்கும், கொடுக்குற நமக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும். நான் வந்து இந்த இதில் வந்து தைக்கிறது ஃபார்வர்ட் அண்ட் பேக்வர்ட் ஸ்டிச் மட்டும்தான். இந்த அதாவது என்னோடய இந்த ஸ்கர்ட் வீடியோ பார்த்தாலும் இந்த குட்டி குட்டி பாவாடை எந்த இது தைச்சாலும் நான் வந்து ஃபார்வர்ட் அண்ட் பேக்வேர்டு. இது ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒரு டைம் நீங்கள் வந்து தைக்கும்போது கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி இருக்கும். அப்புறம் உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக பழகிடும். இது முழுக்க முழுக்க நான் ஹேண்ட் ஸ்டிச் பண்ணி காமிக்க போகிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் பாபா ட்ரெஸ்லேயே வந்து இந்த மாதிரி ஒரு வெரைட்டி பண்ணுவேன். அதுக்கப்புறம் இதுலேயே வந்து டபுள் சைடு வேர் பண்ணலாம். இப்போ பாருங்கள், டைரெக்டாக நான் வந்து இதில் பார்டர் அட்டாச் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும், சிம்பிளாக முடிஞ்சிடும். ஏன்னா இந்த மாதிரி டார்க் கிளாத் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எப்போவுமே வந்து பார்டர் வந்து இந்த கோல்டன் பார்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா எடுப்பாக காமிக்கும். ஃபார்வர்ட் ஸ்டிச் முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து பேக்வர்ட் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ பண்ணுறதுக்குள்ளேயே ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை எந்திரிச்சு போய் வேலை பார்க்குற மாதிரி வந்துருச்சு. ஸோ எனக்கு வந்து வீடியோ எப்போதுமே நான் வந்து எடுக்கணும்னு நினைக்கும்போது ஒரு டாப்பில் ஒரு ஒன் ஹவர் எனக்கு கிடைக்காதுங்க. அதனால் நான் என்ன பண்ணுவேன், ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூவேஷன் பண்ணி பண்ணி வீடியோவை முடித்து அதுக்கப்புறம் நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். நிறைய வீடியோ நான் அப்லோடே பண்ணல. ஏன்னா அது என்னென்னா பிகினிங்கில் நான் கரெக்டாக எடுத்தேன்னா எடுத்துட்டு அப்புறம் வேலை செஞ்சுட்டு வந்து உட்காரும்போது கரெக்டாக நான் வந்து எல்லாம் தைச்சி முடிச்சிட்டேன். கடைசியாக தைச்சி முடித்த பிறகு பார்த்தா கேமராவும் செட் பண்ணல, கேமராவை ஆனும் பண்ணலை. ஸோ அதனால் நிறைய வீடியோ நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் தான் போட முடியுது. இப்போ நான் வந்து இந்த யூக்கலிப்டஸ் லீஃப் வச்சு ப்ராசஸ் பண்ணுறத கூட நான் ரெண்டு மூணு ப்ராசஸ் நான் போட்டேன். அப்புறம் பார்த்தான்னா இப்போ நான் வந்து அது ஃபுல் ஒர்க் முடிச்சிட்டேன். அதனால் அதுவும் வந்து முழு வீடியோ வந்து மீன் எண்ட் டு எண்ட் அந்த வீடியோ வந்து கிடைக்காது. பட் அதை என்னென்ன பண்ணியிருக்கேன், என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ வந்து ஸ்டிச் முடிச்சாச்சு. இதுவே நீங்கள் வந்து இதே சாய்பாபா ட்ரெஸ் வீடியோ நீங்கள் வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு இதை வந்து பேக்வேர்டு ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு ஃப்ளிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்டர் அட்டாச் பண்ணேன். இப்போ வந்து அந்தளவுக்கு நம்ம ரெண்டு மூணு ப்ராசஸ் எடுத்துக்க வேண்டாம், ஒரே சிம்பிள் ப்ராசஸில் முடிச்சிடலாம். இப்போது உங்களுக்கு இப்படி வேணும்னாலும் நம்ம அட்டாச் பண்ணி தைச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து சிம்பிள் ட்ரெஸ்ஸாக முடிஞ்சிடும். இதுவே உங்களுக்கு வந்து சென்டரில் வந்து வேறு டிசைன் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி இங்கே சென்டரில் இப்போ நான் வந்து ஒரு இது வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. எப்பயுமே நெக்கு வந்து எக்ஸாக்ட் நெக்கு சைஸுக்கு நம்ம வைக்கக்கூடாது. கொஞ்சம் நம்ம இப்போ வந்து டூ இன்ச் விடுற இடத்துல டூ அண்ட் ஆஃப் விடணும். அப்படி விட்டால் தான் தலையில் தலைவலியாக போட்டுக்க முடியும். ஸோ இப்போ நான் வந்து இது நான் சென்டரில் வந்து நான் டிசைன் வைக்க போகிறேன். இந்த மாதிரி வைக்க போகிறேன். இதில் வந்து ரெண்டு மெத்தடில் நம்ம பண்ணலாம். எப்படின்னா இங்கேருந்து இது வரைக்கும் நம்ம கட் பண்ணி தைச்சிட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து இங்கே கண்டினியூவேஷன் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நம்ம இதே இதையே வந்து இப்படி சென்டரில் ஒரு ஃப்ளவர் வரும், சென்டரில் ஒரு ஃப்ளவர் வர மாதிரி வச்சுட்டு கண்டினியூவேஷன் பண்ணலாம். இதுக்கு மேலே வீடியோவை நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணுறேன். ஃபுல்லாக பார்த்து முடிங்க, அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் டிசைன் என்னான்னு தெரியும். ஓகே, இப்போது நீங்கள் பார்க்குறது வந்து இது ஃபார்வர்ட் ஸ்டிச் மட்டும் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இதோ ஃபார்வர்ட் ஸ்டிச்சில் நம்ம கரெக்டாக அந்த பார்டர் இந்த இது விட்டுட்டு நம்ம தலை இதை விட்டுட்டு இங்கே வந்து ஹெட் டிசைன் வந்து பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இதை வந்து அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணுறது எப்படின்னா பாருங்கள், எப்படி பின்னாடி இப்படி வச்சு இந்த டிசைன் பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டினியூவேஷன் ஆஃப், அதாவது இந்த ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப கண்டினியூ பண்ண தேவையில்லை. அங்கங்கே நம்ம லாக் கரெக்டாக போட்டுட்டோம்னா இந்த டிசைன் அப்படியே நிற்கும். தெரியுதா? இது வந்து லைன் மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். பட் இந்த மாதிரி நீங்கள் லாக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து யூனிஃபார்மாக தெரியும். இந்த தையல் கூட உங்களுக்கு ஆர்டர் தெரியாது. தைச்சி முடிச்ச பிறகு பார்க்கும்போது இதுவும் ஒரு டிசைன் மாதிரியே தெரியும். டைட்டாக லாக் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து மூவ் ஆகாது.
பாருங்கள், தைச்சதே தெரியல பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக பேக் லாக் இது இங்கே ஆரம்பிக்குது பார்டர், இது வரைக்கும் தைக்கணும். பட் எனக்கு இந்த நூல் பத்தாது, அதனால இங்கே நான் கொஞ்சம் லாக் பண்ணிவிட்டு திருப்பி கொஞ்சம் நூல் வந்து நிறைய எடுத்து தைக்க போகிறேன். இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஃபார்வர்ட் ஸ்டிச் வந்து பண்ணிவிடுவேன். இப்போ நான் சாரி பேக்வேர்ட் ஸ்டிச் வந்து பண்ணிவிடுவேன். பேக்வேர்ட் ஸ்டிச் இப்படி பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபினிஷிங் வந்து நல்லா நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். பார்த்தா ட்ரெஸ் வந்து இப்படி இருக்கும். இதுதாங்க ஒரு Saibaba simple dress, homemade, அதே மாதிரி ஹேண்ட்மேட். பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இன்னும் நிறையா பேர் வந்து வீட்டில் இருந்து, அதாவது டைம் இல்லை டைம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இங்கே எனக்குமே டைம் இல்லை. நம்ம வந்து டைம் நம்மளாக இன்வெஸ்ட் பண்ணுறது தான். நம்மளுடைய பொழுதுபோக்குக்கு நம்ம டைம் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணால் இந்த மாதிரி அழகழகான விஷயம் நம்ம தினம் தினம் செய்து மற்றவங்களுக்கு கற்றும் கொடுக்கலாம். மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது நான் ஆல்ரெடி செஞ்சிட்ருக்கேன். என்னோடய வீடியோ வந்து எப்போதுமே வந்து ஃபாஸ்ட் ஃபார்வேர்ட் பண்ணி நான் போடுவேன். ஏன்னா நான் வந்து அதில் ஒரிஜினலாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஸோ அந்த இதை வந்து நான் உங்களுக்கு வந்து போட முடியாது. ஃபுல்லாக போட்டால் நீங்கள் ஐ அஞ்சு நிமிஷம் வீடியோ போட்டாலே நீங்கள் பார்க்குறதில்ல. நீங்கள் ஃபுல் வீடியோ எப்படி பார்ப்பீங்க? நான் ஏன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே சிம்பிளிஃபைடாக தெரியணும், அதாவது இப்படியும் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் நான் நிறைய வீடியோ போடுறது. அட் டைம்ஸில் எனக்கு வீடியோ போட டைம் இல்லை, நான் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கேன் அப்படின்னா அந்த டைமில் என் ஹஸ்பண்ட் வந்து குக்கிங் வீடியோ போட்டுருவார். கண்டிப்பாக ரெண்டு வீடியோவும் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் உங்களோட சப்போர்ட் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
நீங்கள் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ஃபுல் வீடியோ நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. நாங்கள் ஒன்றும் பெரிய பெரிய விஷயம் அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணலைங்க. ஏதோ நாங்கள் எங்கள் வீட்டில் எங்கக்கிட்ட, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, ஏழைக்கு ஏற்ற எள்ளுருண்டை, அந்த மாதிரி இந்த ஏழைக்கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு நாங்கள் வந்து பண்ணுறோம். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். இந்த ட்ரெஸ் இன்னும் முடியல. நான் ஆல்ரெடி மூணு தடவை நான் எந்திரிச்சு எந்திரிச்சு போய் என்னோடய ஒர்க் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன். பட் இது இன்னும் கொஞ்சம் டைம் இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா இப்போது நேச்சுரலாக பார்த்தானா இந்த பார்டர்ஸ் எல்லாம் வந்து கையில் அட்டாச் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட். அதாவது நான் ஈஸின்னு சொல்ல மாட்டேன், இது டிஃபிகல்ட் தான். ஏன்னா பார்டர் வந்து நம்ம திக்காக நம்ம சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல அதுக்கு வந்து டைம் ரொம்ப ஜாஸ்தி தேவைப்படும். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி டைம் வந்து இன்வெஸ்ட் பண்ணி ஆகணும். நான் அதுக்கு தான் என்ன பண்ணுவேன், நிறையா இதில் வந்து இதோ இந்த கோல்டன் பார்டர் இருக்குது இல்லையா, இந்த ஒன் இன்ச் நான் காமிச்சேன்ல, அதை நான் யூஸ் பண்ணிடுவேன். அதை யூஸ் பண்ணும்போது எனக்கு வந்து டைம் வந்து கொஞ்சம் சேவிங்காக இருக்கும். பட் ஸ்டில் வந்து டிசைன் ஏதோ மாடரேட்டடாக இருக்கும். ஆக்சுவலி இந்த பார்டர் நான் வந்து வாங்கினது வந்து சேலம் மகாலட்சுமி ஸ்டூடெண்ட் சென்டராக அங்கே வாங்கினேன். இந்த பார்டர் வச்சு ஆல்ரெடி நான் வந்து மூணு பாவாடை தைச்சிட்டேன். பாவாடை அந்த பாவாடை வந்து டொனேஷனுக்கு கொடுத்த பாவாடை, அதனால நான் வந்து வீடியோ எடுக்கலை. எனக்கு டைம் இல்லை. அது அர்ஜென்ட்டாக வந்து ஃபெஸ்டிவல் இதுக்காக வந்து கேட்டாங்க. ஸோ அது தைச்சி கொடுத்துட்டேன். அதோடய ஃபோட்டோ வந்து அவங்க அனுப்பும்போது நான் அது வந்து கம்யூனிட்டியில் போஸ்ட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி பார்டரில் தைக்கும் போது நூல் வந்து எப்போதுமே ஹேண்ட் ஸ்டிச் பண்ணும்போது சிக்கும். ஏன்னா அதுக்கு நம்ம வந்து டைம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இப்போ சரியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த இதை அட்டாச் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு டிசைன். ஒவ்வொரு தடவையும் ஸ்டிச் பண்ண உட்காரும் போது என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு சொல்லுவார், நீ வந்து எல்லோரும் பார்க்கணும், எல்லோரும் வந்து அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி பண்ணாத, ஒரு விஷயத்தை முழுசாக கற்றுக்கோ, கற்றுக்கிட்டு அதை வந்து பர்ஃபெக்ஷனிஸ்ட்டாக இருக்க பழகிக்கோ அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நான் அப்படியே தைச்சி தைச்சி பழகினது தாங்க இந்த ட்ரெஸ்ஸு. இது வந்து சாய்பாபா ட்ரெஸ்ஸு. இது வந்து பத்து இன்ச்சு ஹைட் இருக்கிற பாபாவுக்கு போடலாம். இங்கே பாருங்கள், இந்த இந்த பார்டர்ஸ் எல்லாமே நான் வந்து கையில் தைச்சது. இந்த பார்டர் வந்து எங்கே வாங்கினேன் அப்படின்னா சேலம் மகாலட்சுமி ஸ்டூடெண்ட் ப்ளே ப்ளேஸில் வந்து வாங்கினேன். அது வந்து வீராணம் போகிற ரோட்டில் இருக்குது. அவங்கக்கிட்ட இந்த பார்டர்ஸ் வந்து விலை கம்மியாக இருக்குது. நீங்கள் சேலமில் இருக்கீங்கன்னா போய் வாங்கி தைச்சி அழகாக உங்கள் வீட்டு பாபாவுக்கும் டிசைன் பண்ணுங்கோ. பாய்.